மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் முன்னாள் எம்பியும் முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவின் பேரனுமான பிரஜ்வல் ரேவண்ணா பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து துன்புறுத்தியதாக வீடியோக்கள் வெளியாகி நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதுகுறித்து வீட்டு பணிப்பெண் உட்பட 4 பெண்கள் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக புகார் அளித்தனர். அதன் பேரில் கைது செய்யப்பட்ட பிரஜ்வல் ரேவண்ணா பெங்களூரு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்தது. அனைத்து கட்ட விசாரணையும் நிறைவடைந்த நிலையில் பாலியல் வழக்கில் பிரஜ்வல் ரேவண்ணா குற்றவாளி என்று நீதிபதி சந்தோஷ் நேற்று அறிவித்தார். இந்நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணாவிற்கான தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி வீட்டு பணிப்பெண்ணை வன்கொடுமை செய்ததற்காக பிரஜ்வல் ரேவண்ணாவிற்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி பரபரப்பு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். மேலும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து பிரஜ்வல் ரேவண்ணா பலத்த பாதுகாப்புடன் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். வீட்டு பணிப்பெண் அளித்த வழக்கில் தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மேலும் 3 பெண்கள் அளித்த புகார் இன்னும் நிலுவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.